இதுல வந்து நமக்கு பெருமானம் கண்டுபிடிக்கணும் டிஏபி. ஆகவே இந்த கோணம் தான் கண்டுபிடிக்க போறோம். அதற்கு தரப்பட்டுள்ள தரவுல இருந்து தான் நம்ம விடைக்கு வரணும். சரியா? இந்த கோணம் முப்பது பாகைன்னு தந்திருக்கிறாங்க. சரியா? முப்பது பாகை. ஆகவே இந்த முக்கோணியை யோசிச்சு பாருங்க. தனித்தனியா இது நம்ம பிரித்து தான் யோசிக்கணும். சரியா? இந்த முக்கோணியை யோசித்தோம்னா இது ஒரு இரு சம பக்க முக்கோணி. பாருங்க, இரண்டு பக்க நீளங்கள் சமன் அப்படின்னு தரப்பட்டுள்ளது. இந்த பக்க நீளமும் இந்த பக்க நீளமும் இந்த டிபிசி முக்கோணில சமன். ஆகவே சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். ஆகவே இந்த சமனான பக்கத்துக்கு எதிரில முப்பது பாகை கோணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு எதிர்லையும் முப்பது பாகை கோணம் தான் இருக்கும். இரு சம பக்க முக்கோணி தானே இது. ஆகவே எதிர்கோணங்கள் சமனா இருக்கும். இது முப்பது, இது முப்பது அப்படின்னா இந்த கோணத்தை நீங்க கண்டுபிடிக்கலாம். சரியா? இந்த கோணத்தை மொத்தம் நூற்றி எண்பது பாகை தானே முக்கோணின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது. அந்த நூற்றி எண்பதுல இருந்து இந்த முப்பதை முப்பது அதாவது அறுபதை கழித்தீங்கன்னா இவர் வந்து நூற்றி இருபது பாகைன்னு வருவாரு. இந்த கோணம் நூற்றி இருபது பாகைன்னு வரும். அடுத்தது நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகையை யூஸ் பண்ணுவோம். சரியா? ஒரு நேர்கோடு அது வந்து இரண்டு கோணங்களா பிரிந்திருக்கு. ஓரத்துல உள்ளதெல்லாம் யோசிக்க கூடாது. இந்த நேர்கோணத்துல இந்த உச்சி இந்த மொத்தம் நூற்றி எண்பது பாகையா இருக்கும். சரியா? மொத்தம் நூற்றி எண்பது பாகை. அதுல இந்த விரிகோணம் நூற்றி இருபது பாகை அப்படின்னா மிகுதி எஞ்சிய கோணம் நூற்றி எண்பதுல இருந்து நூற்றி இருபதை கழிச்சீங்கன்னா இது வந்து அறுபது பாகை, அறுபது பாகை. இப்போ இந்த முக்கோணியை கன்சிடர் பண்ணுங்க. சரியா? இந்த முக்கோணியை பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு இருசம பக்க முக்கோணி. இந்த நீளமும் இந்த நீளமும் சமன் என தரப்பட்டுள்ளது. ஆகவே இந்த சமனான பக்கத்துக்கு எதிரான கோணம் அறுபது பாகை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சமனான பக்கத்துக்கு எதிரான கோணமும் கட்டாயம் அறுபது பாகையாக தான் இருக்கும். ஆகவே இங்கே டிஏபி, டிஏபி சமன் அறுபது பாகை. திரும்ப ஒரு குயிக் ரீகேப் பார்ப்போம். இது வந்து ஒரு இருசம பக்க முக்கோணி. சரியா? இதுவும் இதுவும் சமன். ஆகவே அதற்கு எதிரமைக்கிற கோணங்கள் சமன். இது முப்பதுனா இவர் முப்பது. முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை வைத்து நூற்றி எண்பதுல இருந்து இந்த ரெண்டு முப்பதுகளையும் கழித்தா இது நூற்றி இருபது. சரியா? இருசம பக்க முக்கோணி, அடுத்து முக்கோ சரியா, அது ஒரு தேற்றம். முக்கோணியின் இரு அஹ் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை, அடுத்து நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை, அடுத்தது திரும்பியும் ஒரு முக்கோணியின் அக சாரி இருசம பக்க முக்கோணி. ஆகவே இந்த சமனான பக்கத்திற்கு எதிரான கோணம் அறுபது பாகைனா இந்த சமனான பக்கத்திற்கு எதிரான கோணம் டிஏபியும் அறுபது பாகையாக இருக்கும். அவ்வளவுதான் இந்த கேள்விக்குரிய விடை.